சமுதாய மக்களுக்கும் ஒரு பலமாக இருந்து இந்த பகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தம்பி கதிர்வேல் அவர்களே, அதே போன்று நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் அருமை தம்பி சுகந்தி வடிவேல் அவர்களே, அதே போன்று நம்முடைய ஒன்றிய கவுன்சிலர் சங்கீதா அன்பழகன் அவர்களே, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் அருமை தம்பி சங்கர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மீஞ்சூர் பேரூர் கழகத்தினுடைய முன்னாள் செயலாளர் அருமை தம்பி மோகன்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள முப்பத்தோரு கிளை கழகத்தினுடைய செயலாளர்களை, இளைஞரணியில்.